வணக்கம் நண்பர்களே, விவசாயிகளுக்கு பயனுள்ள ஒரு ஹோம்மேட் ரேடியோ தான் இது. நம்ம தோட்டத்தில் வேலை பார்ப்போம் காலையிலிருந்து, அவங்களுக்கெல்லாம் பயனுள்ள ஒரு ரேடியோ தான் இந்த ரேடியோ. இது ஸ்பீக்கரு, 8 இன்ச்சு ஸ்பீக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரு, சரிங்களா? பிலிப்ஸ் கம்பெனியோடது. நல்லா வாய்ஸ் வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கும், நல்லா லாங்காக வந்து வாய்ஸ் போகும். இது செட்டு அசம்பிள் பண்ண செட்டு தான் இது. இது ஆன் ஆஃப் பட்டன். இது volume, bass, treble, FM, you pendrive போட்டுக்கிறலாம், memory card போட்டுக்கலாம். நார்மலாக எல்லா செட்டிலும் உள்ளது தான் இது, சரிங்களா?
அதிகமாக இருக்குது. அந்த நேரம்
எஃப்எம்மு. இது சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது பாக்ஸ் வந்து 10க்கு 10. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்லேனியம் கம்பெனியோட ஒரு ட்வீட்டர் ஒன்று இருக்குது சைடில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட் வந்து இந்த சைடு இருக்குது, பார்த்திங்களா? இதுதான் சார்ஜிங் போர்ட்டு. இதுதான் சார்ஜிங் போர்ட்டு. ஓப்பன் பண்ணிட்டு இந்த சார்ஜரை வந்து கனெக்ட் பண்ணோம்னா இந்த சார்ஜரில் வந்து க்ரீன் கலர் லைட் எரியும், சரிங்களா? நம்ம சார்ஜ் போடணும்னா இது க்ரீன் கலர் லைட்டு எரிஞ்சாவே வந்து இந்த பேட்ரி கூட வந்து சார்ஜர் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திருப்பியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளக் பாயிண்டில் மாட்டிக்கிட்டோம்னா, ஆன் பண்ணிட்டோம்னா ரெட் கலர் லைட் எரியும், சரிங்களா? ரெட் கலர் லைட் எரிஞ்சால் வந்து பேட்ரி வந்து சார்ஜ் ஆகிட்டுன்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு. இந்த ஃபீஸ் எதுக்குன்னா வந்து ஓவர்லோடு தோட்டத்தில் சார்ஜ் போடுவோம், ஓவர்லோடு வீட்டில் சார்ஜ் பண்ணுவோம், ஓவர்லோடு இந்த மாதிரி வந்து வந்து பேட்டரிக்கு வந்து ஒரு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறக்காண்டி இது ஒரு ஃபீஸு, சரிங்களா? இது ஒரு சுவிட்ச் வந்து எதுக்குன்னா வந்து இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா பேட்டரியோட அந்த இது தெரியும் உங்களுக்கு, பேட்ரி எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது 12 வோல்ட் பேட்ரி இப்போ 14.3 காட்டுதுன்னா வந்து பேட்ரி இப்போ ஃபுல்லாக இருக்குன்னு அப்படி அர்த்தம், சரிங்களா? இது நம்ம வந்து அப்பப்போ தோட்டத்தில் செக் பண்ணிக்கிறலாம், பேட்ரி எவ்வளோ வோல்டேஜ் இருக்குதுன்னு செக் பண்ணிக்கிறலாம். தேவையில்லாத நேரத்தில் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு இப்படி ஆஃப் பண்ணிக்கிறலாம். இந்த இதுக்குள்ளே போட்டிருக்கிற பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு 12 AH பேட்ரி போட்டிருக்கேன் நான். ஒரு 1.5 நாள் வந்து தாராளமாக நிற்கிது. நம்ம ஃபுல் டைம் பாட்டு கட்டோம்னா ஒரு 1.5 நாள் வந்து தாராளமாக நிற்கிது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன தான் வந்து கடையில் நம்ம அசம்பெல்லாம் வந்து வாங்குறதுக்கும் ஆன்லைனில் வாங்குறதுக்கும் நம்ம ஹோம் மேக்கப் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதில் உள்ள குவாலிட்டி, இதில் உள்ள அந்த பேட்ரியோட டைமிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்டிப்பாக இல்லை, சரிங்களா? இது உள்ள யூஸ் பண்ணியிருக்க வந்து டபுள் ஐஸ் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். சிங்கிள் ஐஸுக்கு சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஸ்பீக்கருக்கு டம்மியாக தான் இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் வந்து அடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அதை. இந்த மாதிரி தான் சார்ஜிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரத்துலேயே வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் ஆகிட்டுருக்குது, ரெட் கலர் லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் லைட்டு எரிஞ்சு வந்து கட் ஆஃப் ஆகிடும், சரிங்களா? இந்த பேட்ரி வந்து இந்த பேட்ரி ரேடியோ வந்து ஒரு நல்லா பயனுள்ளதாக இருக்குது விவசாயிகளுக்கு. நம்ம காலையிலேருந்து வேலை செய்கிறப்போ வந்து ஏதாவது பாட்டு கேட்டுக்கிட்டு யூடியூப்பில் வந்து அது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கதை வசனம் இந்த மாதிரி பாட்டு போட்டு கேட்குறப்ப வந்து நம்ம வேலை செய்கிற ஒரு களைப்பு நமக்கு தெரிகிறதில்ல. இது வந்து இதே மாதிரி நீங்கள் பண்ணணுன்னா வந்து உங்கள் பக்கத்தில் உள்ள கடையில் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ காமிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமாக பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். பட்ஜெட் வைஸில் பண்ணலாம். நம்ம பேட்ரி கொஞ்சம் சிறுசாக போட்டு பண்ணணும்னா அதுக்கு தகுந்த ரேட்டு வரும். பேட்ரி கொஞ்சம் நல்லா பெரிய பேட்டரியாக போட்டு பண்ணோம்னா அது கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வரும். எல்லாமே ரேட்டு வித்தியாசம். ஸ்பீக்கரு 400 ரூபாய்க்கு இருக்குது, 300 ரூபாய்க்கு இருக்குது, பாக்ஸு 250 ரூபாய்க்கு இருக்குது, 450 ரூபாய்க்கு இருக்குது. இந்த செட்டு அசம்பிள் செட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பைன் அசம்பிளாக வாங்கினா வந்து ஒரு 600 to 700 ரூபாய்க்கு இருக்குது. தனியாக அசம்பிள் பண்ணால் ஒரு 1000 ரூபா வந்துடும். இந்த மாதிரி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த பேட்ரி இந்த மீட்டரெல்லாம் தேவையில்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லை அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அது கொஞ்சம் ரேட்டு வந்து குறையும். அதனால் வந்து தேவைப்படுறவங்க பக்கத்தில் உள்ள கடையில் வந்து கொடுத்து இதே மாதிரி பண்ணிக்காங்க. அப்படி இல்லாட்டி வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ஜெட் வைஸில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் இல்லாட்டி கொரியர் சர்வீஸ் மூலமாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இன்னும் இதை பற்றி வேணால் ஒரு முழு வீடியோ தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து அதை வந்து கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கண்டிப்பாக கிடைக்கும். அது வேறு மாதிரி ரேடியோ, சரிங்களா? இதுக்கு அது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பார்க்காதவங்க அதை பார்த்து கொஞ்சம் பயனடைங்க. நன்றி நண்பர்களே, thank you.